Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்குக்கு ரொம்ப ஆப்டான ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். சில்லி பஜ்ஜி, அதுவும் ரெண்டு விதமாக நம்ம பண்ணலாம். அது எப்படி செய்யணும், அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பொட்டேட்டோ ஸ்டஃபிங் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பாயில்டு பொட்டேட்டோ நான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஸ்கின் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி பொட்டேட்டோ நம்ம மசிக்கும் போது நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா மசிச்சிடணும். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது போல் நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ண போகிறேன். Chilli powder, chaat masala powder, jeera powder, salt, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் பொட்டேட்டோ கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் சாட் மசாலாவும் ஜீரா பவுடரும் ஆட் பண்ணிக்கிறனால அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுலேயே நான் ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லியும் ஆனியனும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கிற இந்த ஸ்டஃபிங்கை நம்ம மிளகாக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு பஜ்ஜியாக ரெடி பண்ணிக்கலாம். இல்லை பூரிக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு பானிபூரி சாப்பிடும்போது அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இல்லைனா வெறுமனே ஜஸ்ட் அப்படியே மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே ரசம் சாதம்லாம் சாப்பிடும்போது கூட வச்சு தொட்டுட்டு சாப்பிட்டோம்னாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் கூட ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பஜ்ஜி மாவு ரெடி பண்ணும்போது கூடவே நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டுட்டு செய்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் எப்போதுமே பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணும்போது மாவுலேயே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். மாவுனுடைய கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம கை விட்டு பார்க்கும்போது ஃபுல்லாக கோட் ஆகிட்டு ட்ராப் ட்ராப்பாக மாவு கீழே விழணும். அந்த மாதிரி இருந்ததுனா தான் பஜ்ஜி வந்து நல்லா கிறிஸ்பாக வரும். இந்த மெத்தடில் கூட நீங்கள் வந்து சில்லி பஜ்ஜி ரெடி பண்ணி பார்க்கலாம். அதுக்கு வந்து புளி கரைசல் நான் எடுத்திருக்கேன். நல்லா திக் பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். அதில் red chilli powder, chaat masala, salt அந்த மூணையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதனோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பஜ்ஜி மிளகாயில் சென்டரில் கட் பண்ணிவிட்டு சீடெல்லாம் எடுத்துகிட்டு நான் வச்சுருக்கேன். இப்போ அதில் நான் வந்து அந்த நம்ம புளி பேஸ்ட் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து நான் உள்ளே அப்ளை பண்ணிக்கிறேன். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தடவி விட்டுக்கலாம். மிளகானுடைய எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தடவி விட்டுட்டு நம்ம அதை அப்படியே மாவில் டிப் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறது தான். இந்த மாதிரி ஸ்டஃபிங் எல்லாம் நம்ம உள்ளே வைக்கும்போது கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி நம்ம ஃபில் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நம்ம எந்த பஜ்ஜி செய்தாலுமே ஆயில் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னா பேட்டர்னுடைய கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். நம்ம அந்த விரலை டிப் பண்ணோம் பார்த்தீங்களா, அது வந்து ட்ராப் ட்ராப்பாக விழணும், அவ்வளோதான். அப்படியே ஒட்டி இருந்துச்சுனாலும் மாவு வந்து ரொம்ப திக்காயிடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு. ரொம்ப தின்னாக இருந்துச்சுன்னா ஆயில் அதிகமாக எடுக்கும். இது போல் எல்லாத்துலேயுமே ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு, பேட்டரும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பஜ்ஜி போடுறதுக்கு முன்னாடி ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது மாவு கொஞ்சம் விட்ட உடனேயே மேலே ஃப்ரை ஆகிட்டு வரணும், அந்த மாதிரி சூடில் இருக்கணும். இந்த மாதிரி மாவில் ஸ்டஃப் பண்ணிவிட்டு உள்ளே போட்டதுக்கப்புறமே ஒரு சைடு வேகிற வரைக்கும் அது வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். ஒரு சைடு வெந்து திருப்பி விடும்போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். கொஞ்சம் நிதானமாக வெந்துச்சு அப்படின்னா அந்த மிளகா வந்து நல்லா வெந்துடும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது ரொம்ப காரம் இல்லாமல் இருக்கும். அதே போல் பஜ்ஜியும் வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும்.
பஜ்ஜி போடுறதுக்கு முன்னாடி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். போட்டதுக்கப்புறமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நிதானமாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பஜ்ஜி போடுறதுக்கு முன்னாடி ஆயில் சூடு அதிகமாக இல்லை அப்படின்னாலுமே கூட பஜ்ஜி அதிகமாக எண்ணெய் இழுத்துடும். ஸோ இது போல் சின்ன சின்ன டிப்ஸ் தான். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சோம்னா பஜ்ஜி நமக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான Evening snack recipe miss பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.